சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Dhanusu Rasi Palan பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும் நாள். கடந்த சில நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் முழுமையாக முடியும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான எண்ணங்களால் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில நன்மைகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சில புதிய முயற்சிகளில் முன்போக்கான தீர்மானங்களை எடுக்க ஆலோசனை தேவைப்படும். ஒன்று. இழுபறியான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக நிறைவு செய்ய முடியாமல் இருந்த வேலைகளை இன்று முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். இதனால் வேலை சார்ந்த மன அழுத்தம் குறையும். இரண்டு. மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். சில நாட்களாக மனதில் இருந்த சந்தேகம் மற்றும் குழப்பம் இன்று தீரும். சில விஷயங்களை தெளிவாக புரிந்து செயல்படுவீர்கள். இதனால் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மூன்று. எதிராக பேசியவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். முன்னதாக நீங்கள் எதிர்கொண்ட எதிர்ப்புகள் இன்று குறையும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நேரம் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத சில மனிதர்கள் கூட உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பதை காணலாம். நான்கு. வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று நன்மை அடையலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேரலாம். வியாபாரத்தில் நம்பிக்கையுடன் செயல்படலாம். ஐந்து. புதிய முயற்சிகளில் ஆலோசனை தேவை. புதிய முதலீடுகள் அல்லது திட்டங்களை மேற்கொள்வதற்கு முன்னர் அனுபவசாலிகளின் ஆலோசனை பெறுவது நல்லது. உங்கள் அணுகுமுறையில் சிறிய மாற்றங்கள் கொண்டு வந்தால் எதிர்பார்த்த பலன்களை அடையலாம். ஆறு. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் காணப்படும். உறவினர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல நேரத்தை செலவழிக்கலாம். ஏழு. குழப்பம் நிறைந்த நாள். இன்று சில விஷயங்களில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் பொறுமையாக முடிவுகளை எடுத்து செயல்பட்டால் நீங்கள் எந்த பிரச்சனையும் இன்றி நாளை முழுமையாக முடிக்க முடியும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
மூலம் மனதுக்குள் இருந்த குழப்பம் நீங்கும். பூராடம் ஆதரவான சூழல் உருவாகும். உத்திராடம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இன்று செய்ய வேண்டியவை: முன்னதாக தடைப்பட்ட பணிகளை முடிக்கவும். மனதிற்குள் உள்ள குழப்பத்தை தவிர்த்து தெளிவாக செயல்படவும். எதிர்பாராத ஆதரவுகளை பயன்படுத்தி முன்னேறவும். புதிய முயற்சிகளை ஆலோசனைக்குப் பிறகு மட்டும் மேற்கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: மிகுந்த அதிருப்தியுடன் செயல்பட வேண்டாம். வேகமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும் போது கவனம் தேவை. நாளின் சிறப்பு. இன்று தனுசு ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடந்த காலத்தில் ஏற்பட்ட தடைகளை கடந்து முன்னேறலாம். எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திட்டமிட்டு செயல்பட்டால் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும்.